பெரும்பாலான இளைஞர்கள் வாக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் திரும்புகிறதா? பாரம்பரிய குடும்ப இளைஞர்களின் வாக்குகளை மட்டும் பெறுகிறதா திமுக அதிமுக? மாற்றாக பார்க்கப்பட்ட நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் ஏதேனும் தடுமாற்றம் இருக்குமா? சட்டமன்ற தேர்தல் கருத்து கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இளைஞர்கள் வாக்கு யாருக்கு? நண்பர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அது குறித்த பேசுபொருள் தான் இப்ப தமிழகம் முழுக்க நிலவிக்கிட்டு இருக்கு. பொதுவா வந்து தேர்தல் ஆண்டு அப்படின்னாக்க இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்துட்டு நிறைய வெளியிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வகையில நமக்கு ஒரு ஆசை, ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பு நடத்தி உங்களுக்கு விருந்தா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா பிரம்மாண்ட கருத்து கணிப்பு நடத்துற அளவுக்கு நம்ம கிட்ட பொருளாதாரம் கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, பொதுவா இளைஞர்கள் மத்தியில என்ன மாதிரியான மனநிலை இருக்கு, இளைஞர்களுடைய வாக்கு யாருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்ஸ்டாவை பயன்படுத்தணும். ஏன் இன்ஸ்டாவை பயன்படுத்தணும்னாக்கா, இன்ஸ்டாவில என்னுடைய பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவங்களுடைய வயது என்னங்கிறது எனக்கு தெரியும். அத்தாரிட்டேட்டிவா அவங்க இந்த வயது ஒத்தவங்களா தான் இருக்காங்க பெரும்பாலான ஆட்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சதால அதை நம்ம கையில எடுத்து ஒரு போல் மாதிரி நடத்தணும் இன்ஸ்டாவில. அப்ப அது என்ன ரிசல்ட்டை கொடுத்துருக்கு அப்படிங்கறத உங்ககிட்ட வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவா இளைஞர்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, யாரின் பக்கம் வந்துட்டு இவருடைய வாக்கு பெரும்பாலும் போகுது அப்படிங்கறத தேடுறதுக்கான ஒரு முயற்சியா தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணியிருக்கோம். அந்த போலையும் நடத்திருக்கிறோம். அதுதான் தொடர்ச்சியா இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நம்ம ஒரு போல் எடுத்தோம் இன்ஸ்டாகிராம்ல. அதுக்கு நிறைய பேர் வந்து பதில் கொடுத்திருந்தாங்க, ஓட் பண்ணியிருந்தாங்க, நாங்க எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறோம். அதாவது நம்ம கேள்வியை நேரடியா வைக்காம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து எதை நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரி கேள்வியை வச்சிருந்தோம். அதற்கு நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஆனா அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக இதே போல இன்ஸ்டாகிராம்ல நான் ஒரு போல் நடத்தினேன். அப்ப அவங்களுடைய மனநிலை என்னவா இருந்தது, அப்ப என்ன ரிசல்ட் கிடைச்சது அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டோம்னாக்கா, எப்படி நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டிங் பேட்டர்ன் மாறுது, அப்ப களத்துல இருந்தவங்க யாரு, இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய விஜய் என்ன இம்பாக்ட் பண்ணிருக்காரு, அப்ப யாருடைய வாக்கு யாருக்கு மாறுகிறது, அப்ப இளைஞர்கள் வந்துட்டு யார் மீது அதிகமா நாட்டம் கொண்டிருக்கிறாங்க, அவங்க எதை முன்னிலைப்படுத்தி வந்துட்டு வாக்குகளை செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, ஏன் வந்துட்டு இப்படியான ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்குது அப்படிங்கறதுக்கெல்லாம் தெளிவா விளக்கமா பாத்துட முடியும்னு நினைக்கிறேன். அதனால முதல்ல இருபத்தி நாலுல நாங்க எடுத்த போல் இருக்கு இல்லையா, இன்ஸ்டா போல், அதை பாத்துருவோம் வாங்க. இப்ப நீங்க திரையில பாக்கலாம், இருபத்தி நாலுல நம்ம எடுத்த போல் இது. நாலு பேர் வந்துட்டு களத்துல இருந்தாங்க. ஒண்ணு வந்துட்டு அதிமுக கூட்டணி, இன்னொன்னு வந்து திமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, பாஜக கூட்டணி. நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த நாட்டை யார் ஆள போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்தல், ஒரு முக்கியமான தேர்தல் அப்படின்னு சொல்லி ஆகணும். அப்ப அங்க மெயின் பிளேயர்ஸ் யாரு அப்படின்னாக்கா, திமுக கூட்டணியுடைய முகமாக இருந்த, இந்தியா கூட்டணியினுடைய முகமாக இருந்த ராகுல் காந்தி, இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியினுடைய முகமாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு மெயின் பிளேயர்ஸ். அப்ப மோடியா ராகுலா அப்படிங்கிற மாதிரி தான் தமிழகத்திலயுமே பார்க்கப்பட்டது. அப்படியான தேர்தல இந்த மாதிரியான ரிசல்ட் வந்திருக்கு. இது எல்லாம் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய மனநிலை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க கூடாது. இதுல வாக்களிச்சவங்க எல்லாருமே வந்துட்டு பதினெட்டு வயதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். எப்படி ஓட்டிங் பேட்டர்ன் விழுந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்துட்டு அதிகமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. இளைஞர்களுடைய வாக்குகளையே திமுக தான் அதிகமா பெற்றிருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், நாடாளுமன்ற தேர்தலில் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இங்க பிரதானமா இருக்கு. பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த சூழல்ல அப்ப திமுக கூட்டணிக்கு தான் வாக்களிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா திமுக தான் வந்துட்டு இப்ப பாஜகவை வலுவா எதிர்க்குது. பாஜகவினுடைய நேரெதிர் முகமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்துட்டு திமுக கூட்டணியில இருக்காங்க, இந்தியா கூட்டணியில இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, பிஜேபிக்கு இங்க நெகட்டிவ் ஓட்ஸ் பிரதானமா இருக்கிறதால அந்த நெகட்டிவ் ஓட்ஸ் எல்லாம் வந்துட்டு திமுக வந்து கன்சாலிடேட் ஆகுது. அதை தான் நம்ம இங்க பாக்குறோம். இருபத்தி ஏழு ஓட்டு வந்துட்டு திமுக பக்கம் விழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுக்கு பதினேழு ஓட்டு. அதிமுகவுக்கு என்ன ரோல் நாடாளுமன்றத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதிமுக காங்கிரஸ் கூடயும் கூட்டணி இல்ல, பாஜக கூடயும் கூட்டணி இல்ல. அவங்க தெளிவான நிலைப்பாடுன்னு சொல்லல, நாங்க வந்துட்டு தேர்தல் முடிஞ்ச பிறகு தீர்மானிப்போம், நாங்க யாருக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க. அப்ப இதுக்கெல்லாம் மீறி அந்த பதினேழு ஓட்டு விழுந்திருக்கு இல்லையா இளைஞர்கள் ஓட்டு. இதை நாம என்னவா பாக்குறோம்னாக்கா ஏடிஎம்கே உடைய ட்ரெடிஷனல் ஓட்ஸ், அதாவது ஏடிஎம்கே குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வாக்களிச்ச ஓட்டா தான் நான் அதை பாக்குறேன். அப்ப அந்த ட்ரெடிஷனல் ஓட்ஸை மட்டும் ஏடிஎம்கே வந்து ஹோல்ட் பண்ணிருக்கு. என்னதான் வந்துட்டு அவங்களுக்கு ப்ரிடாமினன்டா ரோல் இல்ல அந்த தேர்தலில் அப்படின்னாலும் கூட அவங்களால இந்த ஓட்டை பெற முடியுதுன்னா அது காரணம் காலங்காலமாக அந்த ரெட்டலைக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், அந்த குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. திமுகவுக்கு கூடுதலாக வாக்குகள் வந்திருக்கு. காரணம் அந்த ட்ரெடிஷனல் ஓட்ஸை தாண்டி பிஜேபி எதிர்ப்பு மனநிலையில இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே வந்து திமுகவுல கன்சாலிடேட் ஆயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கே என்னன்னாக்கா இந்த நான்கு கட்சிகளுமே வேணாம், எங்களுக்கு இரண்டு தேசிய கட்சிகளும் வேணாம், இரண்டு திராவிட கட்சிகளும் வேணாம், இதை தாண்டி நாங்க தனியா உருவெடுப்போம் அப்படிங்கறது தான் அவங்களுடைய கொள்கை முழக்கமா வச்சு எல்லா தேர்தலையும் சந்திச்சிருக்காங்க. அப்படியாகத்தான் இருபத்தி நாலு தேர்தலையும் சந்திச்சாங்க. அவங்களுக்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகளா தான் இதை பாக்குறேன். அந்த இளைஞர்கள், அதாவது தமிழ் தேசியத்தை விரும்பி seeman பேசக்கூடிய அந்த அரசியலை உள்வாங்கி போய் வாக்கு செலுத்தக்கூடிய அந்த நபர்களா தான் இவங்கள பாக்குறேன். இதை தாண்டி வந்துட்டு மாற்றம் அப்படிங்கிற புள்ளியில தொடர்ச்சியா வந்து ஒரு கூட்டம் பயணிப்பாங்க இல்லையா, அவங்களுமே வந்துட்டு நாம் தமிழருக்கு ரோல் பிளே பண்ணியிருப்பாங்க. இதுல நமக்கு என்ன தெளிவாகுதுனாக்கா நிறைய இளைஞர்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்கிறதுக்கு விரும்பி இருக்கிறாங்க அந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அதுலயுமே கூட ஏடிஎம்கே வந்துட்டு தன்னுடைய ட்ரெடிஷனல் ஓட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் ஒரு எட்டு சதவீத வாக்குகளை பெற்றுச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் வந்துட்டு இளைஞர்கள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். பாஜக வந்துட்டு என்டிஏ கூட்டணி தனியா அமைச்சாங்க. அண்ணாமலை வந்து அப்ப தலைவராக இருந்தாரு. அண்ணாமலைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஈர்ப்பு ஃபேக்டர் இருந்துச்சு. அப்ப அப்ப அவரால் ஈர்க்கப்பட்ட ஒரு சில இளைஞர்களும் அந்த என்டிஏ மோடிங்கிற முகத்துக்காக இந்த காங்கிரஸ் வேணாம் மோடி வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் சிலர் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்களும் அந்த அண்ணாமலை ஃபேக்டரும் சேர்ந்து ஒரு சில வாக்குகளை வாங்கியிருக்கிறத பாக்குறோம். இப்படியாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிசல்ட்ஸ் வந்து போலாயிருக்கு. நம்ம அதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்சு பாக்குறப்பையும் உங்களுக்கு தெரியும் திமுக கூட்டணி வந்துட்டு பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாங்க, கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணாங்க. யாருமே வந்துட்டு வெற்றி பெற முடியல. திமுக கூட்டணி தான் நாற்பதுக்கு நாற்பதும் பெற்றாங்க, பாண்டிச்சேரி உட்பட அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அதுதான் அந்த ரிசல்ட் வெளிப்படுது. இப்ப என்னன்னாக்கா இதை பார்த்துட்டோம் இல்லையா, இப்ப எப்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஓட்டிங் பேட்டர்ன் சேஞ்ச் ஆக போகுது, இப்ப இந்த பிஜேபி எதிர்ப்பு ஃபேக்டர் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இருபத்தி ஆறுல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாக்குறோம், பிஜேபியோட சேர்ந்து அதிமுகவும் கூட்டணி அமைக்குது. என்டிஏ கூட்டணி வந்துட்டு ஒரு மூன்று நான்கு கட்சிகள் சேர்ந்து அமைக்கிறாங்க. பெரிய அளவுக்கு தோல்வியை சந்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு திமுக சார்பில் அமைக்கப்பட்ட கூட்டணி ராகுலை தான் நாங்க முன்னிறுத்துறோம் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்லி களம் காணப்பட்ட அந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை வந்துட்டு திமுக பெறாங்க. கிட்டத்தட்ட திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசம்ங்கிறது வந்து இருபத்தி ஏழு சதவீதமா இருந்தது. ஆனா அப்படியே இருபத்தி ஒண்ணுக்கு வரும் பொழுது அது டோட்டலா சேஞ்ச் ஆகுது. அந்த இருபத்தி ஏழுங்கிற டிஃபரன்ஸ் வந்து மூணு சதவீதமா வந்து நிக்குது. அதுவும் பத்தாண்டு கால அதிமுக ஆட்சிக்கு பிறகு. அப்ப அந்த ஓட்டிங் பேட்டர்ன் டோட்டலா மாறதை நாம பாக்குறோம். ராகுலா மோடியான்னு வரும்பொழுது ராகுல் வந்துட்டு எக்ஸ்ட்ரீமிட்டிக்கு கூட்டு போறாரு திமுக கூட்டணியை. அது நான் ராகுலுடைய ஓட்டுன்னு சொல்ல வரல. ஆனா அந்த நாடாளுமன்ற தேர்தல் ஃபேக்டரும் அந்த ராகுலும் சேர்ந்து அந்த கூட்டணியை அந்த அளவுக்கு நெருங்க முடியாத அளவுக்கு கூட்டணி நிறுத்த வைக்கிறத நம்ம பாக்குறோம். அதுவே சட்டமன்றம் வரும்பொழுது இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களா அல்லது திரு ஸ்டாலின் அவர்களா அப்படிங்கறதான் போட்டியா வந்து நிக்குதுங்கிறத நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வந்து உணர்த்திருக்கு. இந்த ஓட்டிங் பேட்டர்ன் எந்த அளவுக்கு மாறி இருக்கு பாருங்க. அந்த பிஜேபி ஃபேக்டர் வந்துட்டு, அதாவது பிஜேபி திரும்பவும் அதிமுக கூட்டணி தான் பயணிக்கிறாங்க இருபத்தி ஒண்ணுலயும். அங்க இருபத்தி ஏழு சதவீதமா இருந்தது, இங்க மூணு சதவீதமா மாறி இருக்குனாக்கா அந்த பிஜேபி ஃபேக்டர் வந்து பெருமளவுக்கு இங்க எடுபடல. இங்க மாநிலத்துல யார் தேர்தலை சந்திக்கிறாங்க, மாநிலத்துல யார் ஆள போறாங்க, திமுகவா அதிமுகவா அப்படிங்கறதான் பிரதானப்படுது அப்படிங்கறத பாக்கணும். இப்ப அதே போலதான் இருபத்தி ஆறுலயும் மாறுதா அப்படிங்கறத தெளிவா பாத்துடலாம். இப்ப நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் ஜூலைல எடுத்த ஒரு போல், இதுவும் இன்ஸ்டா போல் தான். டிவிக்கே முப்பத்தி ஒன்பது ஓட்டு. டிவிக்கே தவிர இதர இருக்கக்கூடிய மீதி மூன்று கட்சிகளோ இல்ல மூன்று கூட்டணிகளோ பெற்றிருக்கிறது முப்பத்தி ஒன்பது ஓட்டு. ஐம்பது சதவீதம் டிவிகேக்கு போறதை பாக்குறோம். மீதி ஐம்பது சதவீதம் கிட்டத்தட்ட ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் சரிபாதியா பிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கறத பாக்குறோம். இது நீங்க இருபத்தாறு இருபத்தி மூணுன்னு கூட பார்க்க தேவையில்ல. கிட்டத்தட்ட இவங்களோட ட்ரெடிஷனல் ஓட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது திமுக குடும்பத்துல நான் இருக்கேன், எங்க குடும்பமே மொத்தமா திமுக தான், எங்க குடும்பமே மொத்தமா அதிமுக தான், எங்களால வந்து எங்க கை வந்துட்டு ரெட்டலையை தாண்டி ஓட்டு போடாது, சூரியனை தாண்டி ஓட்டு போடாது அப்படின்னு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு இந்த இடத்துல வந்துருவாங்க அப்படிங்கறதான் என்னுடைய புரிதலா இருக்கு. சிலர் வந்துட்டு ஏடிஎம்கே dmk வேண்டாம், எங்களுக்கு ஏடிஎம்கே வேணும் அப்படின்னு போடலாம். இல்ல கருத்தியலா dmk நாங்க ஓட்டு போடுறோம், இல்ல எங்களுக்கு ஏடிஎம்கே பிடிச்சிருக்கறனால ஏடிஎம்கே போட்டு போறோம், அப்படியே நாட்கள் இருப்பாங்க. ஆனா பெரும்பாலும் ட்ரெடிஷனல் ஓட்டர்ஸ் அப்படிங்கறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. டிவிகே இந்த இடத்துலதான் நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயம். அதாவது இந்த மாற்று அப்படிங்கிறதுக்கு எப்பயுமே ஒரு கிரேஸ் உண்டு. அதுவும் இப்படியான ஒரு பெரிய நடிகர் வந்து களத்துக்கு வராருனாக்கா அவர் என்ன கருத்தியல் பேசுறாரு அதெல்லாம் தாண்டி வந்துட்டு எங்களுக்கு காலங்காலமா வந்துட்டு dmk ஏடிஎம்கே வேணாம், எங்களுக்கு வந்து வேற ஒரு கட்சி வேணும், இந்த புரிதல் வந்துட்டு யாருக்கு இருக்கும் பெரும்பாலும் அப்படின்னாக்கா இந்த புதிய வாக்காளர்கள், பதினெட்டு வயசுல முதல் தலைமுறை வாக்காளர்களா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு தேர்தல் மூன்று தேர்தலை பார்த்தவர்களா இருக்கட்டும், அவங்க வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ரெண்டு கட்சியும் மோசம்பா, எங்களுக்கு வேணாம்பா அந்த ரெண்டு கட்சி, எங்களுக்கு மாற்று தாமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு மாற்று கட்சிக்கு வாக்களிப்பாங்க. அப்ப மாற்று கட்சியா இந்த தேர்தல்ல பிரதானப்படுத்தப்படுறது இளைஞர்களால அப்படின்னு பார்க்கும்பொழுது டிவிக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அதுல குறிப்பிட்ட விஷயம் என்னன்னாக்கா விஜயோடைய ரசிகர் பலம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இது வெளிப்படுது. இங்க நம்மளுக்கு ஐம்பது சதவீதம் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா இதனுடைய சாம்பிள் சைஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஆக நம்ம ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது சதவீதம் பேராச்சு டிவி கேக்கு வாக்களிப்பாங்க. இந்த பதினெட்டு வயதுல இருந்து ஒரு முப்பது வயது முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரியும். அப்ப இளைஞர்கள் ஓட்டை பெருவாரியா இந்த தேர்தலில் கவர போறது விஜய் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. அப்ப விஜய் தான் ஜெயிக்க போறாங்க தேர்தல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கதை கிடையாது. அப்ப முப்பது வயதுக்கு மேல இருக்கவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட போறாங்கன்னு இருக்குல்ல. ஏடிஎம்கேக்கு dmk தாண்டி நாங்க ஓட்டே போட மாட்டோம்னு இருக்கக்கூடிய ஆட்களா இருக்காங்க இல்லையா. இன்னும் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதே தெரியாத ஆட்களும் எவ்வளவு பேர் இருப்பாங்க. விஜய் வந்திருக்கக்கூடிய காலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகிய காலம். தேர்தல் காலத்துக்கு வந்தே, அதாவது இந்த தேர்தல் அரசியல் காலத்துக்கு வந்தே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆண்டுகள் கூட ஆகல. இன்னும் அவங்க எவ்வளவு தூரம் வந்துட்டு ரொம்ப இன்டீரியர் பார்ட்ல, குக்கிராமங்கள்ல, சிற்றூர்கள்ல தங்களுடைய கொடியை ஏத்திருக்கிறாங்க. கிராமத்துல கொள்ளு மோட்டில் இருக்கக்கூடிய பாட்டி தாத்தா எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஏன்னா இந்த இரண்டு கட்சிகளுக்கும் அந்த பலம் இருக்கு. இது அரை நூற்றாண்டு கட்சி, அது முக்கால் நூற்றாண்டு கட்சி, இது அண்ணன் இது தம்பி அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கிளையிலையும் ஊடுருவி இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய எல்லா மூலை முடுக்குகள்லையும் இவர்கள் இரண்டு பேருடைய கொடியும் பறந்துகிட்டு இருக்கு. அப்ப வெறும் இளைஞர்கள் ஓட்டை வைத்து இன்றைய தேர்தல் களத்தை வந்துட்டு சாத்தியப்படுத்திட முடியுமா, தன்வசப்படுத்திட முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஆனா இளைஞர்கள் பெரும்பாலான ஆட்கள் வந்துட்டு விஜயினுடைய அறிமுகம் பெற்றவர்கள். அதாவது தமிழகத்துல விஜய் தெரியாத ஆட்களே இருக்க முடியாதுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. விஜய் வந்துட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கான ஒரு ஈர்ப்பு கிரேஸ் வந்து இளைஞர்கள் மத்தியில பெருசா இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா இதையும் தாண்டி இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் வந்து ஐம்பது பர்சன்ட் ஹோல்ட் பண்றாங்க அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணியே ஆகணும். அதுதான் வந்துட்டு அந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இத்தனை ஆண்டு காலம் விதைத்து வைத்திருக்கக்கூடியது. அவங்க வந்துட்டு குடும்பம் குடும்பமா உருவாக்கி வச்சிருக்கிறாங்க தங்களுடைய கழகத்தை அப்படிங்கிறது இங்க பட்டவர்த்தனமாகுது. அப்ப என்டிகே ஒரு பர்சன்ட் தான் ஓட்டா அப்படிங்கறது நானே இதை நம்பல. அதாவது இந்த டிவி கேக்கு வாக்களித்திருக்கிறவர்கள பல பேர் வந்துட்டு என்டிகேக்கு கடந்த முறை வாக்களிச்சவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையா இருக்கு. மாற்றம் என்கிற அடிப்படையில இது ஒரு சதவீதமா இருக்காது ஒருபோதும் என்டிகேக்கு அப்படிங்கறத நான் நம்புறேன். நிச்சயமா இதை விட கூடுதலா தான் பெற போறாங்க. ஆனா கடந்த முறை பெற்றதை விட கொஞ்சம் வாக்கு சரிய போகுது அப்படிங்கறத நான் நம்புறேன். கருத்தியலா சீமானோடு உடன்பட்டு பயணிக்கிறவர்கள் வந்துட்டு நிச்சயமா விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஆனா மாற்றம் என்கிற அடிப்படையில இவர் வந்தா மாற்றா இருக்கும், சீமான் அவர்களுக்கு ஓட்டு போடுவோம், நல்லா பேசுறாரு அப்படின்னு வாக்களிச்ச இளைஞர்கள்லாம் டிவி கேக்கு மாறுறாங்க. அப்ப இதுல வந்து நமக்கு ஒரு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கறதால என்டிகேக்கு நம்ம ஒன் பர்சன்ட் பாக்கல. ஆனாலும் கூட பெரிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டேமேஜ வந்து டிவிக்கு வந்து ஏற்படுத்துது. இத்தனை ஆண்டு காலம் கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தேர்தலை பாக்குறாரு. மாற்றம் அப்படிங்கிற புள்ளியில அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள் இங்க மாறுதுங்கிறத நம்ம கண்கூட பாக்குறோம். அதுக்காக நாம சொன்ன மாதிரிதான் இந்த ஒரு ஓட்டுங்கிறது வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடியது. ஆனா ஒரு விஷயம் தெரியாது, டிவி கேக்கு நிறைய ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுது. ஆனா இது ஒரு ஓட்டா இருக்காது. கருத்தியலா பயணிக்கக்கூடியவர்கள் நிச்சயமா என்டிகேக்கு ஓட்டு போடுவாங்க. அப்ப ஓவராலா பார்க்கும்போது டிவிகே வந்துட்டு இளைஞர்களை கவர்ந்திருக்கு. இதுல இன்னொரு பாயிண்ட் நீங்க நோட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. திமுகவுக்கு இருபத்தி ஏழு ஓட்டு, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் வந்து அப்ப வந்துட்டு திமுக தான் போல் பண்ணிருக்காங்க. அவங்களும் யங்ஸ்டர்ஸ் தான். அதே மாதிரியான யங்ஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட அந்த யங்ஸ்டர்ஸ்ல நிறைய பேர் இதுலயே ஓட் பண்ணிருக்காங்க. இங்க என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா திமுகவுல இருந்தும் பல ஓட்டுகள் வந்துட்டு டிவிகேக்கு போறதை நம்ம பாக்குறோம். என்னன்னாக்கா அப்ப வந்துட்டு அவங்களுடைய பிரதான எண்ணம் என்னவா இருந்துச்சுனாக்கா, எங்களுக்கு வந்துட்டு பாஜக வேண்டாம் மத்தியில. அப்ப பாஜக எதிர்க்கக்கூடிய வல்லமை யாருக்குனாக்கா திமுக கூட்டணிக்கு தான் இருக்கு. காங்கிரஸோட அவங்க சேர்ந்து பயணிக்கிறாங்க. இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்போம் அப்படிங்கிற புள்ளியில நிறைய இளைஞர்கள் வந்து திமுக வாக்களிச்சிருக்காங்க. இப்ப அந்த ஓட்டு வந்துட்டு திரும்பி டிவி கேக்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகுது. ஏன்னா இது மாநில தேர்தல், இதுல வந்துட்டு பிஜேபிக்கு வந்து பெரிய ரோல் கிடையாது, காங்கிரஸ்க்கு பெரிய ரோல் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பிரதானமான கட்சிகள் திமுக அதிமுக தான் ரோல் இருக்கு. அப்ப இந்த இரண்டு கட்சிகளும் வேணாம் தான் நாங்க சில பேர் நினைக்கிறோம். அப்ப அதுக்காக நாங்க வந்துட்டு டிவி கேக்கு போறோம். கடந்த வாட்டி நாங்க திமுக போட்டோங்க பாஜக எதிர்த்து, இந்த வாட்டி அந்த தேவையெல்லாம் எங்களுக்கு இல்ல, அதனால நாங்க வந்து டிவி கேக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கிறதா நான் பாக்குறேன். ஆனா அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ட்ரெடிஷனல் ஓட்ஸை மட்டும் டிஎம்கே இந்த வாட்டி ஹோல்ட் பண்றாங்க. கூடுதலா அவங்களுக்கு விழுந்த அந்த ஓட், அதாவது பிஜேபி எதிர்ப்பு புள்ளியில விழுந்த அந்த ஓட்டு வந்துட்டு இப்ப விழலைங்கிறத பாக்குறோம். ஓவராலா பார்க்கும்பொழுது என்ன பெர்செப்ஷன் அப்படின்னாக்கா, இங்க நாலு பேர் முதன்மைப்பட போறாங்க. அதாவது திமுக கூட்டணியில பொறுத்த வரைக்கும் முதல்வர் வேட்பாளர் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும் ஸ்டாலின் அவர்கள். அதிமுக கூட்டணியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் seeman, புதிதாக களத்துக்கு வந்திருக்கக்கூடிய திரு விஜய் அவர்கள். இப்படியாக இவங்க நாலு பேரை வச்சுதான் இந்த அரசியல் களம் வந்துட்டு இருக்க போகுது, பேட்டில் இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது. அப்ப பிரதான ஃபேக்டருங்கிறது வந்து இந்த நாலு பேர்ல யாரு, நம்ம யாரை வந்து தேர்ந்தெடுக்க போறோம், யாரு பெஸ்ட் அப்படிங்கிறது தான் ஒரு முடிவா இருக்கும் போது அதுல வந்துட்டு இளைஞர்கள் ஓட்ட பரதல எஃபெக்டிவா இருக்கிறது விஜய்ங்கிறது நம்மளுக்கு பட்டவர்த்தமா தெரியுது. இதை தாண்டி இவங்களுடைய பலம் திமுக அதிமுக பலம் வந்துட்டு அந்த ட்ரெடிஷ்னல் யங்ஸ்டர் ஓட்ஸ், குடும்ப ஓட்டுகள் இருக்கு இல்லையா, அதை அவங்க வந்துட்டு வசப்படுத்துறாங்க. என்டிகே எந்த அளவுக்கு வந்துட்டு வாக்குகளை ரீட்டைன் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்மளுமே பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். கருத்தியலா அந்த கட்சியில இயங்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டு திருப்பி ரீட்டைன் ஆகுறாங்களா அப்படிங்கிறத உற்று நோக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்ப என்னவாக இருக்க போகிறது தேர்தல் ரிசல்ட்டுங்கிறது உங்களை மாதிரியே நாங்களும் ஒரு எட்டு மாத காலம் கழிச்சு பாக்குறது காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அதற்கு முன்பாக இது போல நிறைய கணிப்புகளை முடிந்த அளவுக்கு நம்மளால கொடுக்க முடியுதான்னு பார்ப்போம். எவ்வாறு இந்த திசை வழி போக்குங்கிறது நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கான சில சில முயற்சிகளை நம்ம எடுப்போம்.